வா, ஹோம்ஒர்க் எழுது. நாளைக்கு ஸ்கூல் இருக்குதுல்ல? ஸ்கூல் இருக்குதுல்ல நாளைக்கு? நாளைக்கு ஸ்கூலுக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் முடிக்கணும்ல? போ, போய் நோட்டு எடுத்துனா போ, ஹோம்ஒர்க் எல்லாம் எழுது போ.
எப்படிங்கிற சாமி?
வாடி சேட்டை, நோட்டு எடுத்துன்னு வாடி. ஹோம்ஒர்க் எழுதுறது இல்லையா?
ஏம்மா?
வா, ஹோம்ஒர்க் எழுது வா. ஒன்னும் அப்படியே கல்யாணத்துக்கு போனதோட சரி. எங்கக்கறா பொண்ணு, எங்கக்கறா, என்ன பண்றா, ஏது பண்றா, எதனா சாப்பிட்டாளா, மரியாதை கொடுத்தாங்களா, மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுத்தாங்களா, எதுவும் இல்ல. இப்ப மட்டும் எதுக்கு வந்த நீங்க?
நீங்க ஒப்ப பண்ண பொழப்புக்கு நான் என்னாடி பண்ணிட்டோம்? பொட்டு புள்ளைக்கு இப்படி கீரையில இருந்தா நான் அங்க என்ன எதுன்னு கேட்காத நான் இங்க வந்து பார்த்து பண்றேன். என்ன இப்ப கேட்டா நான் என்னாடி பண்ணிட்டோம்?
அங்க யாரோ ஒரு அனாதை மாதிரி இருந்துங்கனாங்க. சொந்த அண்ணனுக்கு அங்க கல்யாணம். யாரான வாங்க மாப்பிள்ள இல்ல வாமா அப்படின்னு சொல்லிட்டு இல்ல யாருமே வேணாம். அப்பா ஏதாவது எங்களை கேட்டுச்சா? இல்ல நீ தான் அங்க எதானே கண்டுக்கினியா? உன் பாட்டுக்கு அப்படியே புள்ள கல்யாணம் தான் உனக்கு முக்கியம். பெத்த பொண்ணுங்க எப்படி போனா என்ன, அவங்களுக்கு மரியாதை கிடைக்குதா, சாப்பிட்டாங்களா, என்ன ஏதுன்னு எதனா கண்டுக்கினியா? எவ்வளவு கஷ்டத்தோட தெரியுமா நான் அங்க இருந்து கல்யாணத்துல இருந்து வந்துக்கிறேங்க நானு அக்காங்கெல்லாம்.
நான் அப்படி இருந்தாலும் நான் வந்து பாக்குறேன். நான் உங்க அப்பனை நம்பி நான் என்னத்த பண்றது? நான் தான் பேசி பேசி மோசமா போய்க்கிறேன். நான் என்ன பண்ணிட்டு போ? எல்லாரும் என்ன கேட்டா நான் எங்க நான் போறது? நான் அந்த மனுஷன் தான் அப்படி பண்ணாங்களே, பையன் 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 அவனுக்கே ஏத்தாளத்து மேலேயே இருக்கிறேன். அப்படி நான்
பையன் பையன் என்னையும் எங்க என்னையும் அக்காங்களே உங்க வயித்துல தானே பெத்தீங்க.
நான் எங்கம்மா உன்னை தாழ்வு படுத்தி படுத்திக்கிறேன்? அந்த மனுஷன் பண்ற இதுக்கு நான் என்னம்மா பண்ணிட்டேன் நானு?
அப்பாக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா? எதுக்கு இந்த மாதிரி ஓர வஞ்சனை பண்ணணும்? பையன்னா ஒண்ணு, பொண்ணுன்னா ஒண்ணு. பொண்ணையே நீங்க தானே பெத்தீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா
நான் சொன்னா எங்கம்மா கேக்குற அப்படி? நான் சொன்னா எங்க கேக்குற அப்படி? என்ன வாயில போட்டுக்கினா நான் என்னம்மா பண்றேன்?
அந்த கல்யாணத்துல எல்லாம் எப்படி பாக்குறாங்க தெரியுமா? கல்யாண மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சிங்க எல்லாம் யாரான ஒருத்தர் மதிச்சாங்களா? எங்க இருக்கிற நாயின்னு கூட மதிக்கல. நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்க. அதான் கிளம்பி வந்துட்ட வீட்டுக்கு. என்னால அங்க இருக்கவே முடியல. என்ன கொஞ்சமான கொஞ்சம் அக்கா அந்த கல்யாணத்துக்கு வந்துக்கிறாளேன்னு சொல்லிட்டு அண்ணன் தான் எதான மரியாதை கொடுத்தானா? அப்பாவும் அண்ணனும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
அவங்க எல்லாம் என்கிட்ட ஒத்து வரதில்லம்மா. நான் சொல்லி கூட நான் கேட்கறதில்லம்மா. நான் புள்ளிங்க புள்ளின்னு உங்ககிட்ட தான் நான் ஒரு இடம் நான் பண்ற செய்யறேன். அவன் எங்கம்மா கேட்கறான்? அந்த மனுஷன் அந்த பையன் வேணும்ட்டு அந்த அவங்ககிட்டயே ஒரு இடம் அவங்ககிட்டயே பண்ணு, உங்களுக்கு கவனிக்காதுக்கிறாங்க. நானும் சண்டை பிடிச்சின்னு கேட்டு நான் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். பட்டு பசங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடு, பையனுக்கு கொடுக்குறது அவனுக்கே ஏத்தனுக்கிறேன். நான் கேட்டதான் கேட்டேன். எல்லாரும் வந்துக்குன்னா நான் எங்கடி போவேன் நானு? ஏன் இப்படி என்ன வரத்த அவனை கூட உனக்கு கஷ்டப்படுத்துறீங்க? அங்க நான் ஒரு இடம் நான் பண்றேன்னா இப்படி நான் வந்து உன்னை மனசு கேட்காதானே நான் வந்து பார்த்துட்டு வரலான்னு வரேன்.
நீ எதுக்கு அழுற? இப்ப நீ எதுக்கு அழுற?
என்ன இப்படி நொந்துக்கினா நான் எங்கடி போவேன்?
பொட்டை புள்ள ஆதரவு தானே நான் அங்க வெறுப்பா கஷ்டமா படுத்துறாங்க தானே நான் இங்க வந்தேன். இங்கே நீ இப்படி பண்ணா நான் எங்கடி போய் பேசுறது? நான் எங்கடி போய் பண்றது?
சரி, அழாத, வா, வந்து உக்காரு, வா. எதுக்கு அழுற இப்ப நீ?
என் பேச்சு ஏதாவது அவங்க மதிக்கிறது இல்லையம்மா. நான் கேட்கறது இல்லையா, எதுவுமே கேட்கறது இல்லையா? அந்த மனுஷன் அப்படி பண்றான், அப்படி அவனும் கேட்கறான். அவன் பொண்டாட்டி கூட்டு அவங்க மாமியா வீட்டுக்கு போயிடுவான், பண்றான், கேட்கறது இல்லை. நான் என்ன பண்றோம்? என்ன அப்படி கேட்கறாங்க
ஆனா அப்பாக்கெல்லாம் இப்ப தெரியாது, ஆனா பின்னாடி காலத்துல தெரியும் யார் வந்து உதவுறாங்க, யார் கஷ்டப்படுத்தாறாங்கன்னு சொல்லிட்டு அப்பாக்கு அப்ப தெரியும். நீ அழாத, வந்து உக்காரு, வா. அழாத, நீ எதுக்கு அழுற? நான் ஆத்திரத்துல அவங்க மேல இருக்கிற கோவத்தை உன் மேல காமிச்சிட்டு வேற யார்கிட்டமா நான் காமிக்கிறது சொல்லுமா? நான் வேற யார்கிட்ட புருஷன் வீட்டுல இதெல்லாம் சொல்ல முடியுமா? அவங்க அங்க மூஞ்ச திருப்பின்னு போயிட்டு இருக்கிறாங்க. நாடா உங்க வீட்டு மருமக வந்துக்கிறானே, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்ச திருப்பின்னு போயிட்டு இருக்கிறாங்க அங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? இங்க எங்க மாமியார் மாமனார் எல்லாம் கேக்குறாங்களே, எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். இதெல்லாம் அப்பா எதனா புரிஞ்சுக்குதா, இல்ல அண்ணன் தான் எதனா புரிஞ்சுக்கிறானா?
எனக்கே புரிய, எனக்கே என்ன இது கொடுக்கறது இல்லையம்மா. நான் என்ன பண்ணி ஒரு இடத்துல நான் எப்படி பண்ணிட்டு நான்
ஆனா நேரம்னு ஒண்ணுக்குது, அந்த நேரம்னு வரவங்களுக்கு வரும். அப்ப தெரியும் கஷ்டம் என்ன என்னன்னு சொல்லிட்டு. பொட்டை புள்ளையோட அருமை அப்ப தெரியும். பொட்டை புள்ள பொட்டை புள்ளைன்னு சொல்லிட்டு ஒதுக்கி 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 விட்டுறது. ஒரு காலத்துல அந்த ஒதுக்கி விட்ட பொட்டை புள்ள தான் வந்து வருவா. அப்ப தெரியும் அப்பாக்கு எல்லாம் அண்ணனுக்கும் எல்லாம் தெரியும். அப்ப இருக்கட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும். ஒதுக்கி விட்ட ஒதுக்கி விட்டவளாவே இருக்கட்டும். சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
நான் எங்கடி தின்னேன்? நான் தான் வந்து அப்படியே போடு வந்துட்டு இல்லை. என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியுமா, பண்ண முடியுமா? எல்லாம் அப்படி அப்படியே போட்டு படி பாட்டு விட்டுட்டு நான் வந்துட்டேன். நீங்கள் எப்படி கிடைக்கல. நான் அக்காங்களை எல்லாரும் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். அப்புறம் உங்கள்கிட்ட வந்தேன். அவங்களும் அப்படிதான் அழுது இருக்கிறாங்க. சரி, முன்னே வேணா கூட்டு போலாம்னாக்கா நீ இப்படி பேசுற.
நான் வேற என்ன பண்றதுமா? நான் யார்கிட்டமா அழுறது, யார்கிட்டமா பண்றது? இங்க யார்கிட்டயும் சொல்ல முடியுமாம்மா என் புருஷன் வீட்டுல? நீ தாங்கிற, உன்கிட்ட தான் சொல்ல முடியும். சரி, நான் சாப்பாடு போட்டு வரேன், நீ சாப்பிடு, இரு. அழாத.
என்னம்மா?
நான் என்னம்மா, அவங்க நிலைமை எடுத்துன்னு போய் பார்த்துட்டு வந்தா உனக்கு சொல்றேன் நானு. அங்க அதுக்கு அது பாட்டுக்கு அழுது நிக்குது, பண்ணி நிக்குது. அதுக்கு பண்ண வேண்டியது பண்ணாக்க அதுக்கு மதிப்பு கிடைக்காது. வீட்டான் மாமியார் வீட்டான் சொல்றேன் நானு.
பண்ணாத, நான் கல்யாணம் பண்றதே பெரிய விஷயம். இன்னும் அதுக்கு மேல மூணாவது மாசம் சீர்வரிசை, வளைகாப்பு எல்லாத்தையும் பாக்குறான். எல்லாம் மூணு பேருக்கும். மூணு பேருக்கும் மாறணும். இன்னும் இதுக்கு மேல வர செலவெல்லாம் அவன் பார்த்து தானே ஆகணும்.
அது பார்த்தாக்கா அதுக்கு அவங்களுக்கு எதுவுமே மானான்றியா?
இவங்ககிட்ட என்ன இருக்குது?
என்ன இருக்குது? வீட்டை ஒண்ணு வித்து கொடுத்தியா, அது என்ன ஆச்சு? அப்ப அவன் துட்டு அவன் வருஷத்துக்கே போகணுமா? பசங்களுக்கெல்லாம் அவனுக்கு ஒருத்த கொடுத்தா இவங்களுக்கு பாதிக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க கூடாதா?
செலவு இன்னும் எவ்வளவு இருக்குது அவங்களுக்கு? எல்லா செலவும் அவன் தானே பார்க்கணும்.
அவன் தான் பாத்துக்கணும். இப்ப இல்லாத நேரத்துல இப்ப நாம தானே பாக்கணும்ப்பா. அவன் பார்க்க மாட்டான், நீ தானே பாக்கணும். பெத்தாப்பா நீ தானே பண்ணணும்.
அதெல்லாம் வேலை ஆகாதும்மா. கல்யாணம் பண்ணி கொடுத்ததே பெரிய விஷயம் இந்த காலத்துல.
இப்ப முடியாது பண்ணாதுனாக்கா அப்ப அதுக்கு எங்க போகும்? ஒண்ணு கஷ்டம்னாக்கா இப்ப நம்ம அப்பா அம்மா கிட்ட தானே வரும். அது நீ தானே செய்யணும், பார்த்து பண்ணணும். முடியாதுனாக்கா எப்படி அப்பா? எல்லாமே அவனுக்கு ஒருத்தனுக்கே. அதுல பாதி அதுங்களுக்கு கொஞ்சம் பொட்ட பசங்க கொடுத்தா கொஞ்சம் பொழைக்கன்னு தானே சொல்றேன்.
அதுல பாதி தான் அப்பப்ப சீர் வரிசை அந்த மூணாவது மாசம் 10வது மாசம் எல்லாமே.
சீர்வரிசை சீர்வரிசைன்னு அத்தையும் சொல்லுக்காத, நீ அதையும் சொல்லுக்காத.
ஒண்ணும்
அதெல்லாம் எல்லா வீட்லயும் நார்மலா பண்றதுதான். நீ ஒண்டியாலே பண்றதில்ல, எல்லா வீட்லயும் பண்றாங்க. நீ இப்ப அது கஷ்டம்னு சொல்லுதே, பணம் அது வித்துக்கிறதுல பாதி வாங்கி அது மூணு பொட்ட பசங்களுக்கு கொடுத்து அனுப்பு. இல்ல குடு, ரெண்டு பேரும் என்ன கொடுத்துட்டாங்க சந்தோஷமா அதுங்க இருக்கும். அதுங்களுக்கெல்லாம் அங்க ஒண்ணும் இல்லை. அவங்க போய் பாரு, அது நாய் எப்படி நாடுறாங்கன்னு போய் பாரு, அதுங்க எப்படி அங்க.
சரி பார்க்கலாம், ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம் பாக்கலாம், இல்ல ரெடி பண்ணு. உன் மாங்கிட்ட போய் நான் கேட்டா எகறான், அப்படியே ஆடுறான், ஆட்டம் கட்டினாடுறான். எல்லாம் அம்மாவால் தான் வந்து கொடுக்கறதில்ல, அப்பதான் கொடுக்குறான்றாங்க. அதனால நான் என்ன பண்ணல, நீ பேசி குடு, எடுத்து போய் ரெண்டு பேரும் கொடுத்துட்டு வரலாம். குடிங்க எப்படி இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம். சும்மா தலையாட்டுற வேலை வச்சுக்காது. இவ்வளவுதான் சொல்லுவேன் நான்.
சரி சரி, கேட்டு பார்க்குறேன்.